அத்தியாயம் ஐந்து. என்னமோ இப்படி சொல்ற, நானும் வந்தாதானே நல்லா இருக்கும் என்றவரை அவரிடம் மறைக்கவெல்லாம் இல்லை. பிரச்சனை பெருசு மாம், கிட்டத்தட்ட சரி பண்ணலனா இவ்ளோ லாஸ் ஆகிடும் என்று கோடிகளில் கூறிய மருமகளை அத்துணை ஆச்சரியமாக பார்த்தனர் லிங்கத்தின் பெற்றோர்கள். கோடிகளில் புரள்பவள் எப்படி இத்தனை தன்மையாக அந்த பந்தாவே இல்லாமல் நம்மளோடு இருக்கிறாள்? இந்த திடீர் திருமணத்திற்கு எப்படி முதலில் சம்மதம் தெரிவித்தாள் என்று நொடியில் நினைத்துக் கொண்டனர். இந்த அடக்கம் அவளது பெற்றவர்களிடம் இருந்து வந்ததுதான் என்பது மற்றவர்களும் அறிந்த ஒன்று. மனைவி சொல்வதை கை கழுவி விட்டு வந்தவன் செவிகளில் விழ அதை உள்வாங்கியவனுக்கு ஒரு நொடி அவளுக்கு தான் சரியானவன் இல்லையோ என்று வந்து போன கசப்பான ஒன்று. அத்த மாமா, பிரச்சனை ரொம்ப பெருசு, கண்டிப்பா நான் போயே ஆகணும், முடிஞ்சவரை சீக்கிரமே ப்ராப்ளமை சரி பண்ணிட்டு வரேன் என்றவள் அவர்களிடமும் தகவல் தான் சொன்னாள். அவள் சொல்வதற்கு தலையாட்டுவதுதான் ஒரே வழி என்பது புரிந்தது. அத்தை அம்மா இங்கே இருக்கட்டும் என்றவள் பின் ஜெயந்தியை பார்த்து, அத்தை உங்களுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லையே, மாம் இங்க இருக்கலாம்ல என்றவள் அவரை நேராய் பார்க்க, அதெல்லாம் இருக்கட்டும் ஆதி, நீங்க இப்போ வந்திருக்கிறது தான் புதுசு, நம்ம உறவு பழசுதான் என்றவர் அவளை பார்த்து புன்னகைக்க, ஓகே அத்தை கிளம்புறோம் என்றவள் எழுந்து கொள்ள லிங்கமும் எழுந்து கொண்டான். தன் தாயின் அருகில் சென்றவள் அங்கு மற்றவர்கள் இருக்கிறார்கள், அதனால் இதை பேசலாமா என்றெல்லாம் யோசிக்கவில்லை. இந்த ஏழு வருடங்களில் தனக்கானதை தானே செய்து பழகியவள் அதே பழக்கத்தில், மாம் எங்க மேரேஜ் அங்க உள்ள சர்க்கிள் யாருக்கும் தெரியாது, சோ ரிசப்ஷன் வைக்கணும், பட் இப்போ நீங்க எதுவும் என்கிட்ட சொல்லாம செய்திட வேண்டாம், எல்லா டென்ஷன் சேர்த்து தலையில ஏத்திக்க முடியாது, அங்க போய் சேர்ந்துட்டு எப்படி பண்ணலாம்னு பார்த்துட்டு அவர்கிட்டயும் கேட்டுட்டு தேதி எப்படின்னு டிஸ்கஸ் பண்ணி சொல்றேன் என்றவள் கணவனை நிமிர்ந்து பார்க்க ஏனோ அவள் முகம் சரியில்லாத போன்றதொரு தோற்றம். தனக்குத்தான் அப்படி தோன்றுகிறதோ என்றும் அவளே நினைத்து கொண்டு நிற்க, அம்மு என்ற தாயின் தொடுகையில் என்ன மாம் என்று பார்த்தாள். இதெல்லாம் நம்ம மெதுவா பேசிப்போம், நீ கொஞ்சம் கவனமா இரு, ரீச் ஆகிட்டு இன்ஃபார்ம் பண்ணு என்றவர் மகளை அணைத்து முத்தமிட்டு விலகினார். குடும்பத்தாரிடம் சொல்லிக் கொண்டு கிளம்ப தனது தோள்பையை எடுத்தவன் அவளது லேப்டாப் பேக்கையும் எடுத்துக்கொண்டவன் அவள் கையில் இருந்த கார் சாவியை வாங்கிக் கொண்டான் லிங்கம். அதை வியப்போடு பார்த்தாலும் ஒன்றும் சொல்லவில்லை ஆதிலா. கார் கிளம்பிய சற்று நேரத்திற்கு பின் அவனை நோக்கி திரும்பியவள், are you okay லிங்கம் என்று கேட்க அவளை திரும்பி பார்த்தவன் ஆம் என்றும் சொல்லவில்லை, இல்லை என்றும் சொல்லவில்லை. ஏன் இந்த கேள்வி என்பது போலதான் பார்த்தான். அவனது கேள்வி புரிந்தது போல, நீ ஜஸ்ட் த்ரீ இட்லி தான் சாப்பிட்ட, உன்னை பார்த்தா அவ்வளோ கம்மியா சாப்பிடுற ஆள் போல தெரியல, அதான் கேட்டேன் என்றவள் அவனையே பார்க்க இப்போதும் அவன் பதில் கூறவில்லை. ஆனால் மனதில் அமைதியான மகிழ்ச்சி, மனைவி தன்னை கவனிக்கிறாள் என்பதில் இருக்கலாம் என்று அவனுக்கு அவனே சொல்லிக்கொண்டு காரை விரைவாக செலுத்தினான். ஏனோ அவனுக்கு தங்களை யாரோ தொடர்வது போல் சிறு சந்தேகம் வர பின்னே திரும்பி பார்த்தபடியே காரை செலுத்தினான். பிளேயர் ஆன் செய்ய அது ஆங்கில பாடல் அலறியது. எல்லாம் பாட்டாடி, இதை கேட்டுட்டு எப்படி கார் ஓட்டுறது என்று நினைத்தவன் பின் தன் மொபைல் கனெக்ட் செய்து பாடலை ஒலிக்க விட அவள் அவனை ஆழமாய் பார்த்தாள். அவன் ஏதோ நினைக்கிறான் என்பது புரிகிறது, என்னவென்று தெரியவில்லை. அவனோ பாடலை முணுமுணுப்பதில் கவனமாக இருந்தான்.
நல்ல மனையாடில் நேசமொரு கோடி, நெஞ்சமெனும் வீணை பாடுமே தோடி, சந்தோஷ சாம்ராஜ்யமே.
அவன் பாடுவதை கேட்டவள், ஓய் கொக்கு, நல்ல பாடுற நீ என்று ஆதி கூற மீண்டும் அவளை பார்த்தவன் பதில் ஒன்றும் சொல்லவில்லை. அவன் எதுவும் பேசாததால் ஆதியும் அமைதியாக உறங்கிவிட்டாள். அவளது அலைபேசி சத்தமிட எடுத்து பார்த்தவள் மேனேஜர் காலிங் என வரவும் அவரிடம் பேச தொடங்கிவிட்டாள். அதீத டென்ஷன் கூட ஆகிவிட்டாள். இத்தனை பெரிய நஷ்டம் நிச்சயமாக தாங்க முடியாது. அதிலும் அவளது ஊழியர்களை சுத்தமாக தொடர்பு கொள்ள முடியவில்லை. சில நிமிடம் பேசிவிட்டு வைத்தவள் மீண்டும் அவருக்கு அழைத்து, சார் உடனே செக் பண்ணி சொல்லுங்க, லாஸ்டா எந்த டோல்ல அமௌண்ட் கிரெடிட் ஆகிருக்குன்னு, அதை அப்படியே சிட்டி கமிஷனருக்கு ஃபார்வர்ட் பண்ணிடுங்க, நான் வந்துடுறேன். வந்ததும் கமிஷனர் கிட்ட போய் மீட் பண்ணணும், சாருக்கு இன்ஃபார்ம் பண்ணி பெர்மிஷன் வாங்கிட்டு டைம் எனக்கு சொல்லிடுங்க என்றவள் மொபைலை அணைத்து விட்டாள். மணி பன்னிரண்டை தாண்டி இருக்க தலையும் வலிப்பது போல் இருந்தது. பிரச்சனையின் தீவிரம் புரிகிறது. பேசாம பிளைட் புக் பண்ணி போயிருக்கலாம் என்று லேட்டா ஒரு யோசனை வேற வர என்னடா இது என்றாகிவிட்டது. அவள் இவ்வளவு டென்ஷன் கொண்டு தனக்குத்தானே யோசனையில் இருந்தும் சொக்கன் அவளிடம் எதுவும் கேட்கவில்லை. அவளா சொன்னா கேட்டுக்கலாம், நாமளே கேட்டா தப்பா நினைப்பாலோ என்னவோ என்ற யோசனையில் இருந்தவன் அவளது முக மாறுதல்களைக் கண்டு வழியில் இருந்த பழமுதிர் சோலையில் வண்டியை நிறுத்தினான். லிங்கம், ஏன் நிப்பாற்ற என்பது போல் பார்த்தவள் அவன் ஒன்றும் சொல்லாமல் இறங்க பின்னே இவளும் இறங்கிக் கொண்டு அவனோடு சென்றாள். உள்ளே சென்றவர்கள் சாத்துக்குடி ஜூஸ் ஆர்டர் செய்துவிட்டு அங்கிருந்த இருக்கையில் அமர, சுந்தரி டூ மினிட்ஸ் என்றவன் எழுந்து சற்று தொலைவில் சென்றான். ஜூஸ் வர சற்று தாமதமானதால் அங்கிருந்த பசில் கேம்ஸ் கொண்ட பேப்பர் எடுத்து சால்வ் பண்ணியவள் எங்கே இவன் என்பது போல் நிமிர்ந்து பார்க்க புகைப்பிடித்து அதை காலில் அணைத்துக் கொண்டிருந்தான். பின் இவளை நோக்கி வளர்ந்து தொங்கிய தலைமுடியை கோதிக்கொண்டு வர, ஹேண்ட்ஸம் மேன் என்று மனம் நினைத்தாலும் அந்த சிகரெட் பிடிப்பது இவளுக்கு பிடிக்கவில்லை. அதையும் வெளியில் சொல்லவில்லை. அவன் அவளிடம் வரவும் ஜூஸ் வரவும் சரியாக இருந்தது. இருவரும் சேர்ந்து குடித்துவிட்டு வெளியில் வர உச்சி வெயிலில் கண் கூசியது.
Lingam, give me the keys. அவளை மேலும் கீழும் பார்த்தவன் இங்கே வா என கேட்க, ஏன் இங்கே கொடுக்கறதுல என்ன என்றபடி கை நீட்ட அவள் கைகளை பிடித்து முத்தமிட்டான். ஏ லிங்கம், என்ன பண்றீங்க என்று அவள் கைகளை உருவிக்கொள்ள, நீதானே சுந்தரி கேட்ட என்றவன் அப்பாவி போல் அவளை பார்க்க சிரித்து விட்டாள் ஆதி. ஐயோ லிங்கம், சாவியை கொடுங்கன்னு சொன்னேன், நான் டிரைவ் பண்றேன் என்றவள் மீண்டும் கைகளை அவனை நோக்கி நீட்ட, இப்படி முன்னாடியே தெளிவா கேட்க வேண்டியதானே என்றவன் சாவியை அவளிடம் கொடுத்து விட்டான். காரில் ஏறி அமர்ந்து கிளம்பியதும் இருவருக்கும் மிதமான புன்னகை முகத்தில். அவள் கார் கீ கேட்கிறாள் என்பது புரிந்தது. ஆனாலும் அவளின் மனநிலை ஏதோ டென்ஷனா இருப்பதிலிருந்து கொஞ்சம் வெளிவரட்டும் என்றுதான் அப்படி செய்திருந்தான். ஆதியும் அறியவில்லை ஒரு கார் சாவி வாங்க ஏன் அவரிடம் கீஸ் என்று கேட்டோம் என்று. கார் அவள் கைகளில் பறந்தது. இடையில் மேனேஜர் கால் வரவே ஓரம் நிறுத்தியவள் அவரிடம் பேசினாள். பேசியதை வைத்து ஹரியானா பார்டர் நள்ளிரவில் ரீச் ஆகியிருக்கு, ஆனால் அதற்கு மேல் எந்த தகவலும் இல்லை என்பதுதான். வழியில் அதற்கு பின் இருவருக்குமே பேச்சே இல்லை. மாலை நான்கு மணி நெருங்கும் வேளையில் பெசன்ட் நகரில் ஆதியின் வீட்டிற்குள் கார் நுழைந்தது. அதிசயமாகத்தான் பார்த்தான் அந்த வீட்டை சொக்கலிங்கம். காரணம், ஒருமுறை மாமன் வீட்டிற்கு வந்திருந்தான். அப்போதும் பெரிய வீடுதான், ஆனால் இது போன்ற பிரம்மாண்டம் இல்லை. அவர் இறந்தபோது தந்தையோடு வந்து சென்றான். இறுதி காரியத்திற்கு அவ்வளவுதான். அதற்கு பின் அவன் சென்னையில் இருக்கும் சொந்தத்தை நினைத்ததே இல்லை. அதனால்தானோ என்னவோ இந்த பிரம்மாண்டம் அவனை பிரமிக்க வைத்தது. அவனை கவனித்தவள், இதோ பார் எனது உயரத்தை என்பது போல் எல்லாம் பார்க்கவில்லை. காரை நிறுத்திவிட்டு இறங்கியவள் அவன் பக்கம் சென்று அவள் கதவை திறந்துவிட்டு அவனை அழைக்க, அதுவரை அவனது நினைவுகள் ஏழு வருடம் முன்பு பார்த்த ஆதி முகத்தை தேடியது. ஆனால் அந்த முகம் நினைவில் வரும் போல் தெரியவில்லை. லிங்கம், என்ன யோசனை, இறங்கு என்றவள் அவனுக்காக நிற்க கார் சத்தம் கேட்டு வீட்டில் வேலை செய்யும் பெண்மணி ஆரத்தி எடுத்து வர அதை கண்டு புன்னகைத்தவள் தாயின் வேலை என்பதை புரிந்து அவனோடு சேர்ந்து நின்றாள். அவர் ஆழம் சுற்றியதும் அவர் தட்டில் நூறு ரூபாய் தாளை போட்டவன், ஏன் சம்பாத்தியம் இவ்வளவுதான் என்பது போல் பார்க்க அவள் அதெல்லாம் கருத்தில் நினைக்கவில்லை. அவன் கரங்களை அவளே கோர்த்ததுபடி உள்ளே சென்றாள். அவளது செய்கை கண்டு வியப்புதான் லிங்கத்திற்கு. வேலையாள் காரை ஷெட்டில் நிறுத்த எடுக்க முயல உள்ளிருந்தே, அண்ணா வெளியில போகணும், கார் இங்கே இருக்கட்டும், வந்துடுவேன் என்று குரல் கொடுக்க அந்த வேலையாளும் செய்ய வந்த வேலையை நிறுத்திவிட்டு சென்று விட்டான். பின் தனது டிரைவருக்கு அழைத்து பேசியவள், அரை மணி நேரத்துல வர பாருங்க சேகர் என்றவளிடம் உடனே வரேமா என்று அவரும் கிளம்பி விட்டார். பாலாக்கா காஃபி வேணும் என்றவள், லிங்கம் உங்களுக்கு காஃபி ஓகே தானே என்று கேட்க அவளை பார்த்து சரி என்பது போல் தலையசைத்தவன், ஃப்ரெஷ் ஆகணும் சுந்தரி என்றிட, மேலே போயிடலாம் என்றவள், பாலாக்கா காஃபி பிளாஸ்க்ல ஊத்தி மேலே கொண்டு வந்துடுங்க என்றவள் அவனோடு தனது அறைக்கு சென்றாள். அந்த அறையை கண்டவனுக்கு மயக்கமே வரும் போலிருந்தது. நவீன உலகத்தில் உள்ள அத்தனை வசதியும் இருந்தது அந்த அறையில். ஒரு நொடி அவனுக்கு வியப்பே வியப்பு. எப்படி தன் வீட்டில் சாதாரணமாக இருந்தாள்? இத்தனை குளுமையான ஏசி அறையில் இருந்தவள் எப்படி எப்படி என்ற கேள்வி அவனுக்குள் எழுந்து கொண்டே இருந்தது. அவளது அறைக்குள்ளே நான்கு அறைகள் இருந்தது. வெளியில் கீழே இருந்த ஹால் போல் மேலும் இருந்தது. சிறிதாய் மூன்று சோஃபா போடப்பட்டிருந்தது. மினி ஃப்ரிட்ஜ் ஒன்று. இன்னும் இன்னும் இருக்கிறது என்னவென்று பார்ப்பதற்குள் உள்ளே அழைத்து சென்று விட்டாள். உள்ளே படுக்க அறை, நீளமான கட்டில், அதற்கு நேரெதிரில் மூன்று கதவுகள் இருந்தது. என்னவென்று பார்க்க தோன்றவில்லை. அவன் கட்டிலில் அமர்ந்ததும் உள்ளே ஆளை புதைந்து விடுவோம் போல அத்தனை மெது மெது மெத்தை. உட்காருங்க லிங்கம், ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துடுறேன், ப்ளீஸ் டூ மினிட்ஸ் என்றவள் அந்த நேர் எதிரில் இருந்த ஒரு கதவை திறக்க அதுதான் குளியலறை என்று புரிந்தது. அவள் உள் சென்றது புரிந்ததும் தாய்க்கு அழைத்து வந்துவிட்டோம் என்று சொன்னவன் சாதாரணமாக சில விடயங்கள் பேசிவிட்டு அழைப்பை துண்டிக்க ஆதியும் வெளியில் வந்தாள். கழுத்தை சுற்றி போட்டிருந்த அந்த ஷால் இப்போது இல்லை. முகம் கழுவி இருப்பாள் போல. சுடிதார் நனைந்திருந்தது. துண்டால் முகத்தை துடைத்தபடி வந்தவள், நீங்க போய் ஃப்ரெஷ் ஆயிக்கோங்க, புதுசா டவல் இல்ல, இது உங்களுக்கு ஓகே தானே என்றவள் தான் முகத்தை துடைத்துக் கொண்டிருந்த டவலை பார்த்து கேட்க, தான் கொண்டு வந்த பேக்கில் துண்டு இருந்தாலும் ஒன்றும் சொல்லாமல் அவள் தோளில் இருந்ததை எடுத்துக்கொண்டு உள்ளே சென்றான். அவன் சென்றதும் பக்கத்தில் இருந்த மற்றொரு அறைக்குள் நுழைந்தவள் உடுப்பை மாற்றிக்கொண்டு வெளியில் வந்தவள் தலையை மீண்டும் பின்னலிட்டு கொண்டு திரும்ப லிங்கம் இடுப்பில் கட்டிய டவலோடு வெளியில் வந்து நின்றான். அவனை பார்த்தவள் தான் உடை மாற்றிக் கொண்டு வந்த அறையை நோக்கி கை நீட்டியவள், அங்க போய் ட்ரெஸ் மாத்திக்கோங்க என்றவள் தனது வேலையை தொடர பின் நினைவு வந்தவளாய், ட்ரெஸ் எடுத்துட்டு வந்திருக்கீங்களா என்று முக்கியமான கேள்வி கேட்க அவளை கண்டு முறைத்தவன் தனது தோள்பையை தூக்கி கொண்டு அவள் காட்டிய அறைக்குள் நுழைந்தான். வாய் முணுமுணுத்துக் கொண்டே இருந்தது அவனுக்கு. அங்க இருக்கும்போது மட்டும் அங்க துணி மாத்த சொல்லிட்டு உட்கார்ந்திருந்தா இப்ப என்னவோ அடுத்த வீட்டுக்கே போக சொல்றா என்று ஏதேதோ சொல்லிக்கொண்டு ட்ராக் பேண்ட் டி ஷர்ட் போட்டபடி வெளியில் வந்தான். அதற்குள் பாலா அக்கா கொண்டு வந்து ஹாலில் வைத்திருந்த காஃபியை எடுத்துக்கொண்டு உள்ளே வந்தவள் கட்டிலுக்கு பின்னே இருந்த ஸ்கிரீனை விலக்கிவிட்டு அங்கு ஒரு கதவை திறக்க, என்னடா அது இத்தனை கதவு இருக்கு, இன்னொரு கதவு என்னன்னு தெரியலையே என்று நினைத்தவன் அவளை பார்த்தபடி தலைமுடியை கோதி கொண்டு வர அவள் திறந்த கதவை நோக்கி சென்றவன் அசந்து விட்டான்.